இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த மாதத்துக்கான நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். படைத்தவரா படைப்புகளா? படைத்தவரா படைப்புகளா? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, அநேக வேளைகளில் நாம் படைத்தவரை மறைந்து படைத்தவர்களை முன்கொண்டிருக்கிறோம். ஆகவே நமக்கு பயம், அச்சம், கலக்கமெல்லாம் வருகிறது. இவ்விதமாக அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள் என்று இயேசு சொல்லியிருக்க, அவர் சொன்ன வார்த்தையை நம்பிக்கை கொள்ளாதபடி அவர்தான் நம்மை அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள் என்று சொல்லியிருக்காரே, நிச்சயமாய் அழைத்தவர் நம்பிக்கைக்குரியவர், சொன்ன சொல் மாறாதவர், அவர் அழைத்து சொல்ல நம்பிக்கை இல்லாதபடி படைத்த தெய்வத்தின் மீது அவர் சொன்ன வார்த்தை மீது நம்பிக்கை கூடாதபடி பயணிக்கின்ற பொழுது மோதிய காற்றின் மீதும் படகை மூழ்கடித்த தண்ணீரின் மீதும் சூழ்ந்து வருகிற அலைகளின் மீதும் புயல்களின் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் சொன்ன வார்த்தை அவர்கள் சொன்ன வார்த்தை நம்பிக்கைக்கு விரோதமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. படைத்தவரை மறந்து படைத்தவர்கள் மீது பயத்தை வைத்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. என்ன வார்த்தையை சொல்கிறார்கள்? போதகரே, சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? எப்படிப்பட்ட வார்த்தையை பாருங்க. ஆண்டவரே காப்பாற்றுன்னு கூட சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே அலைகள் சூழ்ந்திருக்கு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன முத வார்த்தை, போதகரே சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டார்கள். இயேசு கிறிஸ்து எழுந்து இரையாதே அமைதியா இருந்து, இரையாதே அமைதியா இரு என்று கடலையும் காற்றையும் மட்டும் சொல்லவில்லை, விசுவாசமற்று வருகிறார் வார்த்தைகளையும் பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார். ஒரு பக்கம் கடலையும் காற்றையும் பார்த்து இரையாதே அமைதியாக என்று சொல்லுகிறார். அவருடைய வார்த்தைக்கு அது கீழ்ப்படுகிறது. அதே போல இவருடைய வார்த்தைகளுக்கு இவர்கள் கீழ்ப்படியும்படியாக விசுவாசமற்ற வார்த்தைகளை இரையாதே என்று அமைதியா இரு என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேக வேளைகளில் நாம் படைத்தவர்களை பார்த்து பயந்திருக்கிறோம். படைத்தவர் நம்மோடு இருக்கிற நம்பிக்கையை இழந்திருக்கிறோம். அவற்றை தவிர்த்து படைத்தவர் மீது நம்பிக்கை வைப்போம். படைத்தவர்களை கடவுள் கடவுள் காத்துக் கொள்வார். ஏனென்றால் அவர் சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.